பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். March 2, 2023 நித்தியத்திற்காக ஒப்பு கொடுத்தார். நம்ம பூமியில நிறைய வேலைக்காரர்களை பார்க்குறோம். நம்ம ஒருவேளை நம்ம வீட்டிலே வேலைக்காரங்க இருக்கலாம், நம்மளே வேற வேற இடத்துல வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு ஊழியத்தையே நம்ம செய்து கொண்டிருக்கிறவங்களா இருக்கலாம். ஆனா இயேசு பூமியில இருந்த போது அர்ப்பணிப்புள்ள நல்ல முழுமையான ஊழியக்காரனாக இருந்தார், முன்மாதிரியாக வாழ்ந்தார், ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நித்தியத்திலும் அவர் அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியக்காரராக இருப்பார் என்று நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? கிறிஸ்து மீண்டும் வரும்போது என்ன நடக்கும் என்பதை லூக்கா 12:27 படம் போல காண்பிக்கிறது. அவர் அரை கட்டி கொண்டு அவர்களை பந்தியிருக்க செய்து சமீபமாய் வந்து அவர்களுக்கு ஊழியம் செய்வார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படி ஒரு காட்சியை உங்களால் கற்பனை பண்ண முடிகிறதா? பூமிக்குரிய ராஜாவும் ஆண்டவருமாகிய தேவன் ஒரு வேலைக்காரனை போல சீருடை உடுத்தி கொண்டு நமக்காக காத்திருப்பாராம். என் மூச்சே நின்றுவிடும் போல இருக்கிறது. மற்றவர்களுக்கு சேவை செய்வதினால், வேலை செய்வதினால், பணி செய்வதினால் எப்போதாவது சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நீங்கள் ஒருவேளை வயதான பெற்றோரை கவனித்துக் கொண்டிருக்கலாம், அதற்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஒருவேளை உங்கள் குழந்தைகளை அழைத்து வருவது உங்கள் வேலையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செய்துவிட்டு வந்து உங்கள் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வரலாம். உங்களை உற்சாகப்படுத்துகிறதற்கு நான் ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளட்டும். நீங்கள் உங்களுக்கான உரிமைகளை விட்டு கொடுத்து ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வேலைக்காரனை போல, ஊழியக்காரனை போல ஒரு ரோலை நீங்க எடுத்துக்கொள்ளாட்டினா இயேசுவை போல ஒருபோதும் ஊழியம் செய்ய முடியாது. நீங்க ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியக்காரனா இருந்தாதான், ஒப்பு கொடுக்கப்பட்ட ஊழியக்காரனா இருந்தாதான், உங்க சில உரிமைகளை விட்டு கொடுத்திருந்தாதான் நீங்க என்ன செய்ய முடியும், ஒரு இயேசுவை போல ஊழியம் செய்ய முடியும். இப்போ கூட ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, ஊழியம் செய்கிறதற்கு நீங்க ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்கணும், ஒரு சேவை செய்கிறவன், ஒரு பணி செய்கிறவன், ஒரு வேலை செய்கிறவன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நீங்க வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்கிறீங்கப்பா. அந்த முன்மாதிரியின்படி வாழ எங்களுக்கு ஒரு அர்ப்பணிக்கப்பட்டதான, ஒரு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல முழுமையான ஒரு பணி செய்ய எங்களுக்கு கிருபையும் பலனும் தாங்கப்பா. ஒரு தாழ்மையுள்ள ஊழியக்காரர்களாய் நாங்கள் இருக்கிறதற்கு எங்களுக்கு கிருபையை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி இயேசுவின் மூலமே உங்களிடத்துல கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.